துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கித் துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கித் துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. பொருள் விளக்கம்: உலக உயிர்களுக்குத் தேவையான உணவை விளைவிப்பதற்கு மழை அவசியமாகும். அத்துடன் உலக உயிர்கள் பருகுவதற்கு தானும் ஓர் உணவாக உதவுவது மழை ஆகும். உலக உயிர்கள் உயிர் வாழ உணவு அவசியமாகும். அந்த உணவை விளைவிப்பதற்கு மழை மிகவும் அத்தியாவசியமானதாகும். எனவே அம்மழையானது பருவத்திற்கு பெய்ய வேண்டும். அவ்வாறு பெய்யக்கூடிய மழை அமிர்தத்தை போன்றது. மேலும் அம்மழையானது உணவை விளைவிப்பதற்கு மட்டுமல்லாது பருகுவதற்கு தானும் ஓர் உணவாக உள்ளது மழை.